வணக்கம், welcome to Angana samayal. இன்றைக்கி வாங்க ஒரு சூப்பரான ரொம்ப கிறிஸ்பான ஒரு பொட்டேட்டோ ஃப்ரை தான் பார்க்க போகிறோம். 5 நிமிஷத்தில் ரெடி பண்ணிடலாம். ஃப்ரெண்ட்ஸ், இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி ஆதரவு கொடுங்க. இப்போ ஒரு வாணலை வச்சு ஒரு 2 டேபிள் ஸ்பூன் எண்ணெயை விட்டு ஒரு 2 பெரிய வெங்காயத்தை நைஸாக அது மாதிரி நீட்டாக கட் பண்ணி வச்சுருக்கேன். அதை சேர்த்து வதக்கிக்கலாம். கூடவே கொஞ்சம் கருவேப்பிலை சேர்த்து வதக்கிக்கலாம். இதுக்கு ஒரு 250 கிராம் உருளைக்கிழங்கு தோலோட இது மாதிரி சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ இந்த வெங்காயம் ஓரளவு வதங்கினா போதும், ரொம்ப வதங்க வேண்டியதில்லை. இப்போ இந்த உருளைக்கிழங்கு இதோடு சேர்த்து வதக்கிக்கலாம். இந்த வெங்காயத்தோடய உருளைக்கிழங்கு நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இப்போ இதுக்கு தேவையான உப்பை சேர்த்து வதக்கிக்கலாம். அரை ஸ்பூன் அளவுக்கு கல் உப்பு சேர்த்துக்குங்க. இப்போ வதக்கி விட்டுக்கலாம். இப்போ இந்த உப்பு இது மாதிரி போட்டு வதக்கும்போது வெங்காயம் உருளைக்கிழங்கு எல்லாமே ஓரளவு வெந்துடும். அதனால் நம்ம வெங்காயத்தை தனியாக ரொம்ப நேரம் வதக்க வேண்டிய அவசியம் இல்லை. இப்போ நல்லா கலந்து விட்டுட்டு இந்த உப்பு கொஞ்சம் கரையிறதுக்காக ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்குங்க. திரும்ப நல்லா கலந்து விட்டுட்டு ஒரு நிமிஷம் நல்லா மூடி வச்சுக்கலாம். ஒரு நிமிஷம் கழித்து நம்ம திறந்து பார்க்கலாம். இப்போ திறந்து பார்ப்போம். பாருங்கள், நம்ம சேர்த்த தண்ணியெல்லாம் வத்திருச்சு. உருளைக்கிழங்கும் பாதி அளவுக்கு வெந்திருக்குது, இந்த வெங்காயமும் வெந்திருக்குது. இந்த நேரத்தில் நம்ம மசாலாவை சேர்த்துக்கலாம். இதுக்கு கொஞ்சமாக சோம்பும் பூண்டும் தட்டி வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்குவோம். ஒரு 1/4 ஸ்பூன் மஞ்சத்தூள், 1.5 ஸ்பூன் அளவுக்கு தனி மிளகாய்த்தூள் சேர்த்துக்குங்க. நம்ம வேறு எதுவுமே சேர்க்க போகிறதில்ல. இப்போ நல்லா கலந்து விட்டுட்டு ஒரு ஸ்பூன் எண்ணெய் மட்டும் சுற்றி இந்த எண்ணெயை விட்டுக்குங்க. இந்த பொட்டேட்டோ ஃப்ரைக்கு உங்களுக்கு அதிகமாக எண்ணெய் செலவாகாது, ஆனால் கிறிஸ்பாக ரொம்பவே நல்லாயிருக்கும். இப்போ ஒரு ஸ்பூன் எண்ணெய் விட்டு திரும்பவும் மூடி வச்சுக்கலாம். ஒரு 2 நிமிஷம் மூடி இருக்கட்டும், அப்புறமா பார்க்கலாம். இப்போ பாருங்கள், ஒரு முக்கால் பாகம் நல்லா வெந்திருக்கு இந்த உருளைக்கிழங்கு. திரும்பவும் நல்லா கலந்து விடுவோம். இப்போ இது மேலே கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்துக்குங்க. இன்னும் ஒரு ஸ்பூன் எண்ணெயை சுற்றி விட்டுக்குங்க. இதுக்கு மொத்தமே நம்ம ஒரு 4 ஸ்பூன் எண்ணெய் தான் சேர்க்குறோம். இப்போ திரும்பவும் மூடி வச்சுக்கலாம். இப்போ கலந்து விட்டுட்டு மூடி வச்சுக்கலாம். திரும்ப ஒரு 2 நிமிஷம் கழிச்சு பார்க்கலாம். இப்போ பாருங்கள், 2 நிமிஷம் ஆயிடுச்சு. அதுக்குள்ளேயே நல்லா அந்த உருளைக்கிழங்கு நல்லா ஃப்ரை ஆகிருக்கு. உங்களுக்கு பார்க்கும்போது தெரியும், அந்த கலர்லாம் மாறி சூப்பராக நல்லா கிறிஸ்பாக நல்லா வெந்திருக்குது. இப்போ பாருங்கள், வெந்திருக்கான்னு பார்ப்போம். பாருங்கள், நல்லா வெந்திருக்கு, கிறிஸ்பாகவும் இருக்குது. இப்போ நமக்கு ரொம்ப ரொம்ப சூப்பரான 5 நிமிஷத்தில் கிறிஸ்பான ஒரு பொட்டேட்டோ ஃப்ரை ரெடி பண்ணியாச்சு. நீங்களும் ஈஸியாக இது மாதிரி வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.